இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரை நீங்கள் தினமும் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஏஞ்சல்ஸோட சைன் தான். ஸோ ஏஞ்சலே உங்களுக்கு தேவையான பணத்தை தரதற்காக தான் இந்த சிக்னலை உங்கள் கண்ணில் காட்டுது. நான் சொல்கிற அந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி கிளாக்கில் இல்லைனா உங்களோட பில் அமௌண்ட்டில் இல்லைனா உங்களோட ரிசிப்ட்ஸில் இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இந்த நம்பரை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக கோயின்சிடென்ஸ் கிடையவே கிடையாது. இது நமக்கு ஏஞ்சல் தனிப்பட்ட விதத்தில் அனுப்பக்கூடிய மெசேஜ் தான். ஏன்னா ஏஞ்சல்ஸ் யாரும் நம்மக்கிட்ட வேர்ட்ஸில் பேச மாட்டாங்க, அவங்க நம்ம நம்பர் மூலியமாக தான் நம்மக்கிட்ட பேசுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். அந்த நம்பர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட்டு ரெடியாக இருந்தால் ஏஞ்சல் நம்பர்ஸ் உங்ககிட்ட வந்து பேசுகிறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ அந்த நம்பர் என்னென்னா லெவன் லெவன் இல்லைனா ட்ரிபிள் எயிட். இந்த நம்பரை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு பணம் வர்றதுக்கான சூழல் ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ட்ரிபிள் எயிட் அப்படின்றது பணத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய நம்பர். நமக்கு பணம் அதிகரிக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு இடத்துல பேமெண்ட் வராமல் இருக்குது, ஸ்ட்ரக்காக இருக்குனாலும் அந்த இடத்துல இருந்து நமக்கு பணம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நமக்கு ஃபினான்ஷியலாக நம்மளோட லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த ச சைக்கிளை சேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் அடிக்கடி ட்ரிபிள் எயிட்டை பார்க்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு பணத்துக்கான பாதை ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இனிமே நீ தைரியமாக தாராளமாக எல்லா விஷயத்தையும் நம்பி பண்ணலாம், இதை முதல்ல நம்பு அப்படின்ற வார்த்தையை தான் உங்ககிட்ட யூனிவர்ஸ் சொல்லுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சின்ன ப்ராக்டிஸ் ஒன்று பண்ணுங்கள். டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களால் இதை எழுத முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு, இன்க்ளூடிங் ஃபோன் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அதையும் சேர்த்து முடித்ததுக்கு அப்புறமா நைட்டில் ஒரு பேப்பர் எடுத்து எட்டு தடவை இந்த நான் நான் சொல்ல போகிற ஒரு மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு பேப்பரில் மேலே ட்ரிபிள் எயிட் அப்படின்ற வார்த்தையை எழுதிக்கோங்க. அந்த நம்பரை எழுதுனதுக்கப்புறம் நீங்கள் கீழே என்ன எழுதணும்னா எட்டு தடவை இந்த வார்த்தையை எழுதணும். என்னோடய வாழ்க்கையில் பணம் ஈஸியாக வருது, என்னோடய லைஃப்பில் எல்லா சூழ்நிலையிலும் எனக்கு பணம் கரெக்டான இடத்துல கிடைக்கிது, thank you universe அப்படின்ற வார்த்தையை ஒரு எட்டு தடவை தொடர்ந்து எழுதுங்க. எழுதி முடித்ததுக்கப்புறம் உங்களோட தலானி கடியில் அந்த பேப்பரை வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. அதுக்கப்புறம் ஃபோனோ இல்லை பேசுகிறதோ எந்த வேலையும் வச்சுக்கக்கூடாது. நீங்கள் இதை இருபத்தி ஒரு நாளுக்கு தொடர்ந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெட்டரான ரிசல்ட் உங்களோட வாழ்க்கையில் உங்களால் பார்க்க முடியும். இல்லை என்னால் எழுத முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா எழுத வேணாம், ஆனால் இந்த வார்த்தையை ஒரு எட்டு தடவை நினச்சிக்கோங்க. உங்களோட மனசில் வாய் விட்டும் சொல்லலாம், இல்லை மனசுக்குள்ளே அமைதியாகவும் சொல்லலாம், எப்படினாலும் சரி. ஆனால் இருபத்தி ஒரு நாள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ப்ராக்டிஸ் செக்ஷன் ஸ்டார்ட் பண்ண அதுக்கப்புறமா உங்களுக்கு சின்ன சின்ன சைன்ஸ் வர ஆரம்பிக்கும். அது எப்படின்னா எதிர்பாராத இடத்துலேருந்து பணம் வரவு வர ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி புதுசாக பணம் வர்றதுக்கான ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை இதை ஏதாவது எடுத்து பண்ணால் நமக்கு பணம் வரவு அதிக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலைக்குள்ளே நீங்களும் போக ஆரம்பிப்பீங்க. ஸோ அதுவே ஒரு ஸ்மால் சைன், அதை கூட நீங்கள் இக்னோர் பண்ணிடாதீங்க. அது பின்னாடி பெரிய ஃப்யூச்சரை உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கும். அதே மாதிரி இதை டவுட்டோட பண்ணீங்க அப்படின்னா நடக்கவே நடக்காது. ஸோ என்றைக்குமே காமாக, ட்ரஸ்ட்டோட, நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட உங்கள் மனசு ஒத்துழைச்சா இதை பண்ணுங்கள், இல்லைனா இதை நீங்கள் பண்ண வேணாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் எயிட்டுன்ற நம்பரை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you friends.